இந்திய நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற உயிரையும் கொடுப்போம், எதிர்த்து வந்தால் உயிரையும் எடுப்போம். அந்த பையனுங்கெல்லாம் பார்க்கணும், படிக்கிற பையனுங்க, அவனுடைய லைஃப்பில் இது மாதிரி விஷத்தை உண்டாக்கி படிக்கும் பிஞ்சு உள்ளங்களில் விஷத்தை ஏற்றும் இந்துத்துவா. இவர்களோட எதிர்காலம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். படிக்க மாட்டானுங்க. இந்த ஒரு அதாவது ஆசையிலேயே நம்ம வந்து இந்து ராஷ்டிரா, இந்து ராஷ்டிரான்னு என்னன்னு தெரியாது அவனுக்கே. இது வந்து எதுக்காக இந்து ராஷ்டிரா வரப்போகுது, யாருடைய நன்மைக்காக வரப்போகுது, அதுவும் தெரியாது. இந்து ராஷ்டிரம் என்பது பார்ப்பனர்களை கடவுளின் அவதாரமாகவும் மற்ற ஜாதியினரை சூத்திரர்கள் என்றும் இழிவுபடுத்தி வரையறுப்பது. இதற்கு முதலில் பிற்படுத்தப்பட்ட இந்து மக்கள் தான் எதிர்ப்பு குரல் எழுப்ப வேண்டும். ஆனால் பாருங்கள், இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப மும்முரமாக இருக்கிறது ஃபுல்லாக அந்த பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் தான். அவர்கள் வந்து ஏதோ இந்து ராஷ்டிரம் வந்து முஸ்லீம்களை ஒழிக்கிறதுக்காக வந்திருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தவறாக விளக்கப்பட்டிருக்குது. முஸ்லீம்களை எப்படியாவது அழிக்கணும், அதுக்கு இதை ஒரு காரணமாக பயன்படுத்தணும், அதுதான் அவர்களுடைய எண்ணம். ஏன்னாக்க மற்ற ஜாதிகள் சமண மதம், பௌத்த மதம் எல்லாத்தையும் வந்து பார்ப்பனியம் விழுங்கிடுச்சு. இப்போ ஒன்றே ஒன்று அதாவது மிஞ்சி நிற்கிறது என்னன்னாக்க இஸ்லாம் தான். அவர்களால் வந்து அந்த இஸ்லாத்தை ஒன்றுமே பண்ண முடியல. அதனால தான் புல்டோசர் கலாச்சாரம், பீஃப் கறி, முத்தலாக்கு, காஷ்மீர் அந்தஸ்து அப்படின்னு வரிசையாக முஸ்லீம்களை எந்த வகையிலையாவது இந்த நாட்டை விட்டு முழுசாக ஒழிக்கணும், அல்லது அவர்களை வந்து மதம் மாற்றணும், இந்து மதத்துக்கு அவர்களை கொண்டு வரணும் திரும்பவும். ஏன்னா இங்கே இருந்தானே போனவங்க அவங்க எல்லாம் முகலாயர் ஆட்சியில், அவர்களை திரும்பி நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறாங்க. இது வந்து முஸ்லீம்களை வந்து இந்த நாட்டை விட்டு துரத்த முடியுமா? அது முடியாது. இந்த இந்து இளைஞர்களுடைய லைஃப் தான் வீணாக போகுது. இவன் வந்து இனிமேல் உழைக்க மாட்டான். ஏன்னா பள்ளிக்கூடம் படிப்பு அவனுக்கு ஏறாது. ஏன்னா அவனுக்கு இந்து ராஷ்டிரான்னு அந்த மூலையில் ஏற்றி வச்சுருக்கானுங்க. அப்போது அந்த இந்து ராஷ்டிராவை நம்ம கொண்டு வர்றதுக்காக உயிரையே எடுப்போம். அதாவது யாரோ எதிர்த்து வந்தாங்க, அதெல்லாம் கூடாதுப்பா, இந்து ராஷ்டிராங்கிறதெல்லாம் வந்து மோசமானது, நமக்கு நம்மளுடைய எதிர்காலம் வீணாயிடும் அப்படின்னு யாராவது வந்தாக்க அவர்களை நாங்கள் வந்து உயிரையும் எடுப்போம். இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து சக்தி தேவ், அதாவது ம அதாவது என்ன சொல்கிறாங்க, இந்த பாரத் மாதா, பாரத் மாதா வந்து இவங்களுக்கு வந்து சக்தி கொடுக்கணுமா. பாரத் மாதாங்கிறதே ஒரு கற்பனை க காவியம். பாரத் மாதாங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது.
वचन देते हैं, संकल्प लेते हैं, अपने अंतिम प्राण के क्षण तक अपने अंतिम प्राण के क्षण तक इस देश को इस देश को हिंदू राष्ट्र बनाने के लिए हिंदू राष्ट्र बनाने के लिए बनाए रखने के लिए बनाए रखने के लिए आगे बढ़ाने के।
இப்போ பாருங்கள் அவர்களுடைய அந்த காணொலியை பாருங்கள்.
के लिए आगे बढ़ाने के लिए लड़ेंगे, लड़ेंगे, मरेंगे, मरेंगे, जरूरत पड़ी तो मारेंगे, जरूरत पड़ी तो मारेंगे। किसी भी बलिदान के लिए, किसी भी बलिदान के लिए, किसी भी कीमत पर, किसी भी कीमत पर एक क्षण भी, एक क्षण भी पीछे नहीं हटेंगे, पीछे नहीं हटेंगे। हमारा यह संकल्प, हमारा यह संकल्प पूरा करने के लिए, पूरा करने के लिए हमारा गुरुदेव, हमारा गुरुदेव, हमारे कुल देवता, हमारे कुल देवता, हमारे ग्राम देवता, हमारे ग्राम देवता, हमारे पूर्वज, हमारे पूर्वज, भारत माता, भारत माता, हमको शक्ति दे, हमको शक्ति दे, हमको शक्ति दे, हमको शक्ति दे, हमको जय दे, हमको जय दे, जय दे, जय दे, विजय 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 दे। भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की जय। वंदे मातरम, वंदे मातरम, वंदे मातरम। जय हिंद, जय हिंद। बहुत बहुत धन्यवाद।
வட மாநிலங்களில் இதே மாதிரி சாகாக்கள் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு ஹிந்து கிராமங்களையும் நடக்குது. நடந்து அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வீணாக்குறாங்க இந்துத்துவாக்கள். இதே போல தான் அதாவது ஐரோப்பாவில் முன்னாடி நம்ம ஹிஸ்ட்ரியை படிச்சிருப்போம். அதாவது போஸ்னியாவில் வந்து இப்போ எப்படி இந்துத்துவவாதிகள் எப்படிலாம் காய்களை நகர்த்துறாங்களோ அதே மாதிரி தான் நகர்த்துனாங்க போஸ்னியாவில். ஐரோப்பாவில் ஒரு முஸ்லீம் நாடு உருவாகி கூட கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மக்களை வந்து எந்த அளவு கொடுமைப்படுத்தணுமோ அந்த அளவு கொடுமைப்படுத்தி உலகிலேயே எவ்வளோ பெரிய ம மோசமான ஒரு படுகொலைகள் நடந்தது கிடையாது, அந்த அளவு நடந்தது போஸ்னியாவில். செர்பியர்கள் பண்ண அட்டகாசங்கள் நம்மளாம் மறந்துருக்க மாட்டோம். அத் அங்கே வரிசையாக அட இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே வந்து முஸ்லீம்களுடைய அந்த சமாதிகள் தான். அதை வந்து அதாவது அந்த ஹிஸ்ட்ரியை படித்தோன்னா நம்ம ரத்தங்கள்லாம் அப்படியே உறைஞ்சிடும், கொதிக்கும். அந்த அளவு ஒரு மோசமான ஒரு வரலாற்று நிகழ்வு அந்த போஸ்னியா. ஆனாலும் அந்த மக்கள் வந்து இஸ்லாத்தை விடலை கடைசி வரைக்கும். இத்தனை மரணங்கள் சம்பவிச்சோம், அவர்கள் வந்து இஸ்லாத்தை விடலை. அந்த இன்னைக்கு வந்து நீங்கள் போஸ்னியாவில் போய் பார்த்தீங்கன்னாக்க முன்னை விட அதிகமான ஒரு ஈடுபாட்டோடு அவர்கள் வந்து இஸ்லாத்தை கடைப்பிடிக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோ கூட நான் முன்னாடி போட்டிருந்தேன், போஸ்னியாவில் வந்து எப்படி ரம்லான் கொண்டாடுறாங்க, நோன்பு எப்படி வைக்கிறாங்க, பெருநாள் தொழுகையெல்லாம் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பழைய வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்தாவது இந்த இந்துத்துவாக்கள் திருந்தணும். ஏன்னா இவர்கள் வந்து நினைக்கிறாங்க இஸ்லாத்தை வந்து இந்த இந்தியாவிலேருந்து தொடச்சி எறிஞ்சிடலாண்டு. அது வந்து சும்மா நடக்காத வே வேலை. அது எந்த காலத்துலேயும் இந்தியாவை வந்து முஸ்லீம்கள் இல்லாமல் ஆக்க முடியாது அவர்களால். வேணால் அங்கங்கேயும் கொலைகள் பண்ணலாம், கூட்டு கொலைகள் அடிக்கலாம், அதாவது புல்டோசரை விட்டு வீடுகளை இடிக்கலாம். இதுதான் நீங்கள் பண்ண முடியும். அது எத்தனை நாளைக்கு ஓடும்? அதுதான் அந்த இந்து மக்களே உங்களை எதிர்த்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் உடுப்பா, எங்களுக்கு இந்த ரெண்டு மூணு பள்ளிவாசல் தோண்ட ஆரம்பித்தோடனே கோர்ட்டே த வந்து தடை போட்டுருச்சு. இதே தான் நிலைமை நடக்கும். வீணாக வந்து நம்ம இந்தியாவோட பொருளாதாரம் வேஸ்ட் ஆகும். இப்போ நல்லா முன்னேற்றத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டில் போய் எல்லோரும் நம்ம சம்பாதிக்கிறோம், வெளிநாட்டுடைய காசு வந்து கொட்டி இங்கேருந்து வந்து குவியுது. ஆனாலும் இந்தியாவுடைய முன்னேற்றம் இல்லாத காரணம் என்னன்னாக்க இந்த மாதிரி இந்துத்துவாக்கள் பண்ணுற இந்த அலப்பறைகள் தான். இந்து ராஷ்ட்ராவை நாங்கள் உண்டாக்க போகிறோம் அப்படின்ட்டு. இந்து ராஷ்ட்ரா உண்டாக்குறதுனால இந்த இந்தியாவுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த இந்து மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை அடிமைகளாக மாற்றுறது தான் இந்துத்துவாவுடைய கொள்கையே. அதை புரியாமல் இந்துத்துவாக்கள் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து இந்துத்துவாக்கள் சில பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவர்கள் கூடிய சீக்கிரமே விளங்கிக்குவாங்க, இது எதனால் உருவாக்கப்பட்டது, முஸ்லீம்களுக்கு எதிராக தான் இவர்கள் வந்து ஒன்றிணைகிறாங்க. முஸ்லீம்கள் இல்லைனாக்க என்றைக்கும் அவங்க வந்து சூத்திரர்களாக சட்டமே ஏற்றிருப்பாங்க. அம்பேத்கரெல்லாம் தூக்கி தூ தூரமாடுற. அதான் இப்போ அமித்ஷாவே நைஸாக கொண்டு வந்தார், அம்பேத்கரை வந்து தூரமாக்கலான்னு சொல்லிட்டு. கடைசியில் எழுந்து எதிர்ப்பை பார்த்துட்டு ஓடி போய் மூளையில் போய் ஒ ஒளிஞ்சிக்கிட்டார். அதான் சிவசேனா சொல்கிறாங்க பாருங்கள், மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமாகி கவலை அளிக்கும் விதத்தில் இருந்து வருகிறது. இப்படியே சென்றால் சோவியத் யூனியன் போல மாநிலங்கள் சிதறுண்டு போக நீண்ட காலம் ஆகாது. சிவசேனாவின் சாம்னாவில் சாடல். மாநிலங்களை மதக்கி மதிக்காமல், நாட்டின் சிறுபான்மையர்களை மதிக்காமல், தாண்டோடித்தனமாக சட்டங்களை இயற்றினாக்க, நாட்டுடைய முன்னேற்றத்தில் வந்து கவனம் செலுத்தாமல் இந்து ராஷ்டிரா தான் உண்டாக்கணும்னு நினச்சாக்க கடைசியில் சோவியத் யூனியன் மாதிரி சிதறுண்டு போகிறது வெறும் ரொம்ப நாள் ஆகாது.